Welcome to Gomathi Maths channel for class eleven அலகு ஆறு short method for one mark. சரியான விடையை தெரிவு செய்க. இந்த வாயுக்கள் நல்லியல்பு பண்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் நல்லியல்பு பண்புங்கிறத மட்டும் பாரு. நல்லியல்பு பண்பு ஒருவனை எப்பொழுது ஒரு வந்து விலகும் அப்படின்னா, ஒரு கவர்ச்சியான விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுனா நம்மக்கிட்ட இருக்கிற நல்லியல்பு பண்பு விலக ஆரம்பிக்கும், விலகல் அடைகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அந்த சரியான கூற்று அப்படிங்கிறப்போ இ. நல்லியல்பு பண்பு நம்மை விட்டு விலக ஆரம்பிக்கிறது எப்போ அப்படின்னா கவர்ச்சியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறப்போ நல்ல இயல்பு பண்பு விலகிவிடும். ஒரு வாயுவின் விரு விரவுதலின் வீதம், இந்த நேர் விகிதம் நேர் விகிதம் நேர் விகிதம் கேன்சல் பண்ணி எதிர் விகிதம். ஸோ இது தேர்டு வந்து கீழ்கண்டவற்றில் எது வாயு நிலைக்கான வாண்டர் ஃபால்ஸ். வாண்டர் ஃபால்ஸுங்கிறது வாட்டர் ஃபால்ஸுக்கு நாங்கள் வேனில் போகிறோம். வேன் இங்கே ஏ இந்த ஸ்கொயர்டை கேன்சல் பண்ணு, விஏஎன் ஸ்பெல்லிங் வந்து வேன். வாட்டர் ஃபால்ஸுக்கு நாங்கள் வேனில் போனோம். ஸோ ஆப்ஷன் இ. கட்டுப்பாடற்ற விடி விரிவடைதலின் போது ஒருவரின் நல்லியல்பு, இங்கேயும் அப்படி தான் நல்லியல்புன்னு வந்துருச்சுனாவே இந்த கவர்ச்சிங்கிறத எடுத்துக்க. இந்த ஃபஸ்ட்டு ஒனில் வந்த மாதிரி நல்லியல்பு கவர்ச்சி. காலியாக உள்ள ஒரு கலனில் இது எல்லாமே பார்த்துக்க. இதில் இதை ஆட் பண்ணினா நைன்டீன், நைன்டீனை ஒன் பை நைன் எழுது. இங்கே ஸ்டார்டிங்கில் ஒன் பை த்ரீயா, இந்த one by three one by nine இது எல்லாமே வராது. ஏன்னா இதுவும் ஒன் பை த்ரீயும் ஒன் பை நைனுக்கும் ஒரு பொருத்தம் இருக்குது இல்லையா, த்ரீ டேபிளினுடைய ஒரு பொருத்தம் அசோசியேஷன் இருக்குது. அப்போது ஸ்டார்டிங்கில் எது வருது, ஒன் பை த்ரீ. எப்பொழுதுமே நம்ம வரிசைப்படி எடுக்கிறப்போ இதிலிருந்து தான் அடுத்ததுக்கு போக மாட்டோம், ஸ்டார்டிங்கில் இருக்கிறத தான் எடுப்போம். So one by three. Then இயல்பு வாயுக்கள் இங்கே வெப்பநிலைன்னு வருது. வெப்பம்னாவே நமக்கு என்ன வேர்டு ஞாபகத்துக்கு வரும், பாயில், பாயிலிங். ஸோ பாயில், வெப்பம்னா பாயில், பாயில் ஆகிறது. தென் அடுத்தது இங்கே ஒரு வாசனை திரவியத்தை அந்த புட்டியை திறக்கிறோம். அப்போ என்ன பண்பு, ஸ்ப்ரெட் ஆகுது, பரவுதல், விரவுதல். அந்த வாசனையை அறை முழுவதும் பரவுதல். தென் அம்மோனியம் குடுவை ஹெச்சிஎல், இங்கே ஒரு அம்மோனியம் குடுவை இருக்குது, இங்கே ஹெச்சிஎல் இருக்குது. ஃப்ரம் the heart அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க. Hydrogen chloride from the heart, hydrogen குளோரைடுக்கு அருகில் தான் நமக்கு இதாகுது. நம்முடைய feelings from the heart, my feelings from the heart.
So H for heart, H for helium, இந்த ஹெச்சிஎல். தென் எதனை பொறுத்து வாயுவின் மதிப்பு அமையும்? வாயுனா என்ன? கேஸு. நம்ம வீட்டில் சிலிண்டர் ஞாபகம் வச்சுக்க, அதனுடைய அழுத்தம் கன அளவு, பெரிய பெரிய சிலிண்டர் இருக்கும், சின்ன சிலிண்டர் இருக்கும். ஸோ அதனுடைய க கன அளவை பொறுத்து இதனுடைய மதிப்பு மாறும். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வாயு மாறிலியின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்கு. இதில் இந்த ஹோல் நம்பரை விட்டுரு, பாயிண்ட் இல்லாத நம்பரை விட்டுரு, பாயிண்ட் இருக்கிற நம்பரெல்லாம் ஆட் பண்ணு. இதை ஆட் பண்ணால் லெவன், இதை ஆட் பண்ணால் நைனு, இதை ஆட் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர். இப்போ பழையபடி நமக்கு ஆர்டர் வரிசை அந்த ஹிண்ட்டை யூஸ் பண்ணு. நைன் லெவன் டுவெண்ட்டி ஃபோர். நம்ம ஸ்டார்டிங் ரெண்டு எடுப்போம், நைன் எடுப்போம், அதை தாண்டி நம்ம போக மாட்டோம். ஸோ நைன் வர்றது இந்த ஆப்ஷன். வானியல் ஆய்வு முறையில் உபயோகப்படும் வெப்பம். வெப்பம்னாவே என்னது? பாயில், பாயிலின் விதி. அடுத்தது வாட்டர் ஃபால்ஸ். வாட்டர் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். அப்போ எனக்கு பணம் தேவை. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா தர்றாங்க, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா தர்றாங்க, நாலாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா தர்றாங்க. இது எல்லாமே பத்தாது, எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குகிறோம். ஸோ இந்த ஆப்ஷன், இந்த ஆப்ஷன் வரக்கூடியது வந்து இது N H three. So N H three. கீழ்காணும் கூற்றுக்களை கருதுக. காற்றழுத்தம் இதெல்லாமே இருக்கா? இதுவும் ஆர்டர் வரிசை, இந்த ஹிண்ட்டை யூஸ் பண்ணுறோம். One two three. தென் நானூறு கேயில் இதெல்லாமே பார்த்துக்க. இதுவும் அப்படி தான் ஆர்டர் வரிசை, இந்த ஹிண்ட்டை யூஸ் பண்ணுறோம். அப்போது ஜீரோ புள்ளி நாலு ஒன்று. இதை பார்த்தீங்கன்னாவே இதுதான் ஆர்டரில் ஃபஸ்ட்டு வர நம்பரு. அப்போ இதுதான் எடுத்துக்கிறோம் இந்த ஆப்ஷன். ஒரு நல்லியல்பு வாயுவின், இதுவும் ஆர்டர் வரிசையில் எடுக்கிறோம். One P two P three P four P. Order வரிசைப்படி நம்ம ஒன் பியை தான் எடுக்கணும், அடுத்ததை தாண்டி போகக்கூடாது. ஸோ இந்த option. Then the next one, இதுவும் அப்படி தான் ஆர்டர் வரிசை, இந்த ஆப்ஷன் படி எடுக்கிறோம். இந்த ஹிண்ட்டு படி கொஸ்டின் இங்கே என்ன இருக்குது? த்ரீ. அதுக்கப்புறம் என்ன வரணும்? ஃபோர். இந்த த்ரீக்கு போகக்கூடாது, இந்த ஆர்டர் நம்ம பார்க்கல. கொஸ்டினில் வரக்கூடிய த்ரீ, அதுக்கு அடுத்தது த்ரீக்கு அப்புறம் கண்டிப்பாக என்ன வரணும்? ஃபோரு. அப்போ இந்த ஃபோருங்கிறது மீன்ஸ் ஆர்டர் வரிசைன்னு சொன்னீங்க, ஸ்டார்டிங்கில் த்ரீ தானே இருக்குன்னா இந்த த்ரீ எங்கே இருக்குது? கொஸ்டினில் இருக்குது. ஸோ இந்த த்ரீயை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். ஒரு கலனில் இது, இதுவும் அப்படி தான் ஆர்டர் வரிசைங்கிற ஹிண்ட்டை யூஸ் பண்ணுறோம். இது இங்கே ஸ்டார்டிங்கில் என்ன வரும்? சின்ன நம்பர், பெரிய நம்பர், பெரிய ஒன் பை எயிட் தான் சின்ன நம்பர். ஒரு ஆப்பில் எட்டு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறோம், ஒரு ஆப்பில் நாலு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறோம், ஒரு ஆப்பில் ரெண்டு பேர்த்துக்கு பிரிச்சு. அப்போ இதுதான் கண்டிப்பாக மதிப்பு குறைவாக இருக்கும். ஸோ இதுதான் சின்ன நம்பரு. ஸோ இதை வந்து ஆப்ஷனை எடுக்கிறோம். தென் மாறாத அழுத்தத்தின் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. V V cancel, delta delta cancel, மிச்சம் ஒன் பை டி.
One by T. P Q R S இதுவும் ஆர்டர் வரிசை. ஸ்டார்டிங்கில் என்ன இருக்குது? பி பி. இந்த கியூஆர்எஸ் எல்லாமே தேவையில்லை நமக்கு. நல்லியல்பு, நல்லியல்பு பண்பு. இங்கே இதை சொல்லிட்டோமில்ல, ஃப்ரம் my heart அப்படின்னு. இப்போ இங்கே என்ன சொன்னோம் நம்ம? இதுக்கும் அதே ஆப்ஷன் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓ, இது வந்து நல்லியல்பில் வரல, இதில் வந்து வெண்ணிற அந்த வளையம், வளையம் முதன் முதலில் எங்கு உருவாகிறதுனா என்னுடைய ஹார்ட்லேருந்து உருவாகிறது. H for heart, H for அந்த ஹெச்சிஎல். ஓகே, நெக்ஸ்ட்டு இது சொல்லிட்டோம். நல்லியல்பு ஃப்ரம் my heart. நல்லியல்பு N, N for நல்லியல்பு spelling, H for heart. Then van der Waals இது வருது. இதுவும் ஆர்டர் வரிசையில் கொண்டு வர்றோம். எல் பவர் ஒன், எல்லாத்துலேயும் எல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. எல் பவர் ஒன், ஒன்று இல்லைன்னா ஒன்று அர்த்தம். L power two, L power one, L power two. So அந்த வரிசை சரியாக உள்ளதால் அதை சூஸ் பண்ணுறேன். இங்கே வந்து ஜஸ்ட்டு எல்எல் தான் இருக்குது, இதுவும் மாறி இருக்குது. தென் கூற்று, இதில் மார்க்கை பேஸ் பண்ணிக்க. நூற்றுக்கு முப்பத்தி நாலு மார்க்கு, இங்கே நூற்றுக்கு முப்பத்தி நாலு மார்க்கு, இதுலேயும் நூற்றுக்கு முப்பத்தி நாலு, இது இங்கேயும் நூற்றுக்கு முப்பத்தி நாலு. அப்போ ஃபெயில் ஆகிட்டேன், தவறாக போச்சு. நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்கியிருந்தால் பாஸ் ஆகிருப்பேன், முப்பத்தி நாலு தான் வாங்கினேன். ஸோ என்னுடைய மார்க்கு தவறான மார்க்காகிவிட்டது. ஸோ இரண்டும் தவறு. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. மார்க் பேசிஸில் வச்சு நம்ம எடுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இதுவும் அப்படி தான் ஆர்டர் வரிசைப்படி எடுக்கிறோம். இங்கே என்ன இருக்குது? கொஸ்டினில் வரக்கூடிய இந்த ஆர்டர் பார்க்க வேண்டாம். கொஸ்டினில் வரக்கூடிய இரநூத்தி இருபத்தி ஏழு, இரநூத்தி இருபத்தி ஏழுக்கு இப்போ அப்புறம் அடுத்த ஆர்டர் படி நமக்கு என்ன வருது? Three forty one. ஆனால் இங்கே டூ எயிட்டி ஒன் இருக்கு இல்லையா? Now next question, இதுவும் ஆர்டர் வரிசைப்படி எடுக்கிறோம். இப்போ இதை ஆட் பண்ணினா ஒன் ப்ளஸ் ஃபோர் என்ன? Nine. Then two plus eight plus one eleven. So two plus eight plus ஒன்று eleven. Then three plus four plus one eight. Then two plus nine eleven. So இதை வரிசைப்படுத்தி எடுத்து என்ன வரும் நமக்கு? Eight nine eleven. So order படி என்ன வரணும்? ஃபஸ்ட்டு எயிட்டு, அதை தாண்டி நம்ம போகக்கூடாது. அப்போ இந்த எயிட்டு வர்ற ஆப்ஷன் இது இது. நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட படம் we for வெற்றி. வெற்றினா என்ன பண்ணுவோம்? அப்படியே we stand.
விக்டரி, ரொம்ப கம்பீரமாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. ஸோ இந்த ஆப்ஷன். அடுத்தது ரொம்ப ஈஸி, வாயுக்கள். ஹீலியம், ஹெச்ஐனா நான் ஹீலியம்னு வச்சுட்டேன். ஹீலியம்ங்கிற வாயு அது பலூனில் நம்ம செலுத்துவோம் இல்லையா, அப்போ அதனுடைய எடை மிக குறைவாக இருக்கும். ஹீலியம் வாயுனுடைய எடை மிக குறைவாக இருக்கும். ஸோ காற்றில் பறக்கும். குறைந்த கன அளவு அப்படின்றதுனால you are choosing H I. Thank you.